உயர்கல்விக்காக அவங்க வந்துட்டு நிறைய பணம் விரயம் பண்ணாங்கன்னா, அதாவது ஏழை மக்கள், படிக்கிற மக்கள், கஷ்டப்படுற மக்களுக்கு அவங்க உதவி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு இந்த 12ஆம் இடம்ங்கிற மோட்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்களுக்கு 7ஆம் இடம் பாதகாதிபதி, பொண்டாட்டிகிட்ட இருந்தே நிறைய பேர் அடி வாங்குவாங்க. ஸோ அந்த அடி வாங்குறத குறைஞ்சிக்கிட்டு அன்பால் எல்லாமே காரியம் சாதிக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி அரசு அதிகாரம் அமைப்பில் இருக்கவங்ககிட்ட வந்துட்டு தேவையில்லாமல் பகச்சிக்க வேணாம். இவனா இவங்க புத்திசாலி, எனக்கெல்லாம் தெரியும், போடா நீ என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாது. இப்போ உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை ஒரு ரிலேட்டிவோ யாரோ ஒருத்தர் அவர் வந்து மீடியா ஃபீல்டில் இருக்கார், கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறப்போ உங்களுக்கு 12ஆம் இடம்னா புதன், அந்த புதனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அப்படி வரும்போது நீங்கள் யாருக்கு உதவி பண்ணீங்களோ அவங்க மூலியமாகவே உங்களுக்கு மறுபடியும் அது ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிடும். விருச்சிகத்தில் குரு இருக்கவனா யாரும் ஜெயிச்சுக்க முடியாது. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு பிரச்சனை வந்தாலும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் ரெடியாக நிற்பான்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஜாதகத்தில் 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம்னு 12 இடங்களுக்கும் தனித்தனி முக்கியத்துவங்கள் இருக்குது. அதில் 12ஆம் இடம் பற்றிய பல்வேறு சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக Vedic astrologer mister Karthik Babu அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பொதுவாக ஜாதகத்தில் இந்த 6, 8, 12 இந்த 3 இடங்களுமே வந்து ஒரு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. அதில் 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம அதில் பார்க்குறோம். இப்போ ஒரு விரயம் வருது அப்படின்னா அந்த விரயத்தை நம்ம எப்படி கிரயமாக மாற்றலாம்? ஏதாவது ஒரு விரயங்கள் செய்கிறது மூலமாக அதை எப்படி கிரயமாக மாற்றிக்கலாம்?
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா அயன சயன போகஸ்தானம், இது பொதுவாக வந்து நம்ம சொல்கிறது, சரிங்களா? ஸோ அந்த 12ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடு வரும், ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா சரராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஆதிபத்தியம் உள்ள வீடாக வந்துட்டு வர ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம மேஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9, 12, ஸோ குருவோட வீடாக வருது. இந்த மாதிரி 12 லக்னங்களுக்கும் ஒவ்வொரு வீடு வந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு kadagam மட்டும் ஒரே ஒரு வீடு மட்டும் வந்துடும். அதே மாதிரி கன்னிக்கும் சூரியனோட வீடு ஒரே வீடு வரும். மற்றது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு ரெண்டு ரெண்டு வீடாக வர மாதிரி அமைப்பு வந்துடுங்க. இப்போ இந்த 12ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும், ஓகேங்களா? நல்லது ஒரு தாம்பத்திய உறவு கணவன் மனைவி கிட்ட கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் செய்கிற புண்ணிய காரியங்களோட விளைவு பதிலாக மோட்சம், முக்தி அப்படிங்கிற ஒரு விஷயமும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதில் நம்ம எந்த மாதிரி நம்ம விரயம் பண்ணால் நமக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மேஷத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவான் வந்துட்டு 9, 12 கூடியவராக வர்றாரு. ஸோ 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி. அந்த உயர்கல்விக்காக அவங்க வந்துட்டு நிறைய பணம் விரயம் பண்ணாங்கன்னா, அதாவது ஏழை மக்கள், படிக்கிற மக்கள், கஷ்டப்படுற மக்களுக்கு அவங்க உதவி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு இந்த 12ஆம் இடம்ங்கிற மோட்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தூக்கம் நல்லா கிடைக்கும். அவங்க வெளிநாட்டு வாழ்க்கை இல்லாட்டி வெளிநாட்டு பயணம் இந்த மாதிரிலாம் அடையணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அந்த இடம் வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு முடிச்சு கொடுக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து மேஷ லக்னத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஒன்று வரும். ரிஷபத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்துட்டு செவ்வாயோட வீடாக வரும்.
7, 12 அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ 7ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது வந்து காலபுருஷனுக்கு 8வது வீடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு 12ஆம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனோட முதல் வீடு, மேஷ வீடு. ஓகே, ஸோ ஒரு மனிதனுக்கு தலையாய கடமைகள் என்னென்ன இருக்குமோ அது சார்ந்த விஷயங்களே வந்து நிறைய மக்கள் வந்து பாடுபடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது வந்து காலபுருஷனோட 8வது வீடு அப்படின்னா இப்போ இந்த வந்து பார்த்திங்கன்னா திடீர் தேவைகள் வந்துட்டு சில மனிதர்களுக்கு உருவாகிக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் மீட் அவுட் பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு உங்கள் பணயம் வந்துட்டு விரயம் பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக கிடைக்கும். ஸோ அப்போ என்ன கிடைக்குன்னா அந்த இடத்துல வந்து சூரியன் உச்சமாகிறார். நீங்கள் வந்துட்டு அடுத்தவங்களுக்கு பண்ணுற மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் உங்களுடைய தலைமை பதவி, அதிகாரம், அரசியல் ஆளுமை தன்மைக்கு இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல் போஸ்ட்டில் உட்கார வைக்கும். ஏன்னா மேஷம்னா அதிகாரம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் போலீஸில் ஒரு பெரிய ஆஃபீஸராக வரணும், மிலிட்ரியில் ஒரு பெரிய ஆஃபீஸராக வரணும், நான் செய்கிற இந்த டாக்டர் தொழிலை வந்துட்டு ஒரு அடுத்த கட்டத்தில் பெரிய லெவலில் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஒரு படத்தில் கூட வந்துட்டு விஜய் வந்து 5 ரூபாய் டாக்டர் அப்படின்னு சொல்லி பண்ணுவார். ஸோ ஒரு மக்களுக்கு சர்வீஸ் பண்ண விஷயத்தில், ஏன்னா திடீர்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளோடு வருவாங்க, மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள். ஸோ அவங்களுக்காக உங்கள் நேரத்தையும் உங்கள் பணத்தையும் நீங்கள் விரயம் பண்ணும்போது உங்களுக்கு உண்டான தலைமை பதவி, அதிகாரம், ஆளுமை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெல்லாம் நிறைய பேர் இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க, இப்போ எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு பண்ணாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுடைய காரியங்கள் வந்து நல்லபடியாக முடியும். ஈவன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா, சார் நான் வந்துட்டு வேறு ஒரு ஸ்டேட்டில் போய் நான் வந்து ஒர்க் பண்ணணும், ஒரு பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேயே வந்துட்டு இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல போய் நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னா இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை பண்ணும்போது அது சார்ந்த விஷயங்களை விரயம் பண்ணும்போது அவங்களுடைய தேவைகள் கிரயமாகும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனை வந்து 5, 12 கூடியவர் வர்றார். அப்படின்னா சுக்கிரனா யார்? பெண்கள். ஸோ பெண்களுக்கு தேவையான உதவிகள் என்னென்ன இருக்குதோ, அவங்களுடைய கல்வியாகட்டும், இல்லை அவங்களுடைய திருமணமாகட்டும், இல்லை அவங்களுடைய மகப்பேறு சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்களுக்குண்டான விஷயங்கள் வந்துட்டு பணம் விரயம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உண்டான அந்த 12ஆம் இடம் வந்துட்டு சூப்பராக இருக்கும். 12ஆம் இடம் சுக்கிரனா என்ன? சந்தோஷமாக இருக்கிறது, சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்கிறது. ஏன்னா இவங்களுக்கு 7ஆம் இடம் பாதகாதிபதி, பொண்டாட்டிகிட்டேருந்து நிறைய பேர் அடி வாங்குவாங்க. ஸோ அந்த அடி வாங்குறத குறைஞ்சிக்கிட்டு அன்பால் எல்லாமே காரியம் சாதிக்கிற மாதிரி வரும். ஏன்னா இந்த சுக்கிரனுக்கு வந்துட்டு நீங்கள் உதவிகள் செய்கிறது வந்துட்டு நிறைய உதவிகள் நம்ம செய்யலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பெண் குழந்தை வந்து படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறது. அதுக்கப்புறம் திருமணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு சார் தங்கம் கூட எங்களால் வாங்க முடியாது, 1 கிராம் தங்கம் தாலிக்கு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது கொஞ்சம் வசதி பண்ணலாம். இல்லை அதுவும் என்னால் முடியாது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு 101 பேருக்கு சாப்பாடு கல்யாணம் வர பந்தியில் வந்து நான் சாப்பாடு செலவு நான் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு செலவு பண்ணுறது. அதுவும் முடியாட்டி என்னால் பந்தி பரிமாற முடியும், அந்த கேட்ரிங் வேலையாவது நான் எடுத்து பண்ணிக்கிறேன், நான் பந்தி பரிமாறிக்கிறேன், அந்த ஆள் சம்பளமாவது நான் கொஞ்சம் குறைச்சி இது பண்ணிக்கிறேன், நாங்களே வந்துட்டு பசங்க வந்து ஒரு 10 பேர் வந்து சர்வீஸ் விட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்கன்னா இவங்களுடைய தேவைகள், ஏன்னா இவங்களுக்கு அந்த மனைவி ஸ்தானமும் சமுதாய ஸ்தானமும் நண்பர்கள் ஸ்தானமும் வீக்காக இருக்கும். இந்த 7ஆம் இடம் அந்த வீக் எல்லாமே வந்துட்டு இங்கே வந்து அடிபட்டு போயிடும். ஸோ அந்த 12ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் இப்படி பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா kadagam. கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனோட வீடாக வரும். இது 3 12 கூடிய வீடாக வரும். அப்போ இவங்க என்ன பண்ணணும், அந்த 3ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா சகோதர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், தைரிய வீரிய பராக்கிரமம், விளையாட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், விளையாட்டு துறையில் நிறைய பேர் சாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்காது. ஒருத்தர் பாக்ஸிங்கில் பிளேயராக இருப்பார், இன்னொருத்தர் கேரம் போர்டில் பிளேயராக இருப்பார், இன்னொருத்தர் டென்னிஸில் பிளேயராக இருப்பார். பட் அவங்களுக்கு உண்டான எக்ஸ்போஷர் கிடச்சிருக்காது, நிறைய கஷ்டப்படுவாங்க, ஸ்பான்சர்ஷிப் இல்லாமல் இருப்பாங்க. இந்த kadagam வந்து பார்த்திங்கன்னா ராஜலக்னமாக இருக்கும். நிறைய பெரிய பெரிய போஸ்ட்டில் அரசியல்லையும் சரி, வேலையிலையும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, நல்லா ஒரு ஏர்ன் பண்ணுற பீப்புளாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஏழை குழந்தைகளுக்கு அவங்களுக்கு உண்டான ஸ்பான்சர்ஷிப் எடுத்து பண்ணாங்கன்னா இவங்களுடைய பிஸ்னஸும் சரி, இவங்களுடைய ஜாபும் சரி, இவங்களோட பர்சனல் லைஃபும் சரி ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அந்த 3 12, ஸோ 12ஆம் இடம் வந்து புதனோட வீடாக வருது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதில் சின்ன குழந்தையிலேருந்தே வந்து நிறைய பேர் ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு ஃபோக்கஸ்டாக இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள கடைசி வரைக்கும் க்ரோத் பண்ணிட்டாங்கன்னா, அவங்க லைஃப் செட்டில் பண்ணிட்டாங்கன்னா இவங்க லைஃப் செட்டில் ஆகிடும். ஸோ இது வந்து கடகத்துக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். சிம்மத்துக்கு வந்து kadagam வந்துட்டு ஒரே வீடு, 12ஆம் வீடு, இது வந்து ஜலராசி. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நிறைய பேர் வந்துட்டு ஃபாரினில் போய் படிக்கணும், எஜுகேஷன் விஷயமா படிக்கணும். ஏன்னா இது காலபுருஷனோட 4வது வீடு, ஸோ கல்வி ஸ்தானம். ஸோ இந்த சூரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்காக பணம் விரயம் பண்ணணும். ஃபாரினில் போய் படிக்கிறதுக்காக நிறைய பேர் விரும்பப்படுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கலாம், அவங்களுக்கு உண்டான இப்போ வேலைக்கான விஷயங்கள் முயற்சி பண்ணலாம். நிறைய பேர் இந்த ஏஜென்ட்டை போய் பணம் வாங்கி ஏமாறாமல் கவர்மெண்ட் மூலிமா எப்படி போகலாங்கிறது வந்துட்டு ஒரு கரெக்டாக டீச் பண்ணி கைட்லைன் பண்ணி கொண்டு போகலாம். ஃபைனான்ஸ் கூட இவங்க பண்ணலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஃபைனான்ஸுங்கிறது குரு 5ஆம் இடமா வரனால கண்டிப்பாக ஃபைனான்ஸ் பண்ணலாம். அந்த ஃபைனான்ஸ் பண்ணுற மூலிமா 7ஆம் இடம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆனாலும் அந்த படிக்கிற படிப்புக்காக அவங்க செலவு பண்ணாங்கனால சனி பகவான் வந்துட்டு அவங்களுக்கு திரும்பி ரிட்டர்ன் கொடுத்துருவார். ஸோ இதில் ஒரு சின்ன சூட்சமம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஃபைனான்ஸ் பண்ணுற விஷயத்துலையும் இவங்க பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபைனான்ஸுங்கிறப்ப வந்துட்டு வட்டியில்லா கடன் மாதிரி கொடுக்குறது. இப்போது நிறைய முஸ்லீம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த வட்டியில் கொடுக்குறதெல்லாம் கிடையாது. ஸோ ஏழை குழந்தைகள் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க வந்துட்டு பணம் கொடுத்துருவாங்க. சரிப்பா நீங்கள் படிங்க, நல்லா உங்கள் பசங்க டெவலப் பண்ணக்கப்புறம் நீங்கள் மெதுவாக கொடுத்துக்கலாம், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு. ஏன்னா அது வருமோ வராதெல்லாம் ரெண்டாவது விஷயம், பட் அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அது வரலன்னா ஆண்டவன் கணக்கு, வந்தால் நமக்கு வந்து புண்ணிய கணக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்கன்னா, ஏன்னா இது வந்து 4ஆம் வீடுங்கிறனால வந்துட்டு இது ஒரு முக்கியமான வீடு, மோட்ச வீடு, நிறைய பேருக்கு வந்துட்டு செய்யணும். அட் the same time என்னால் இது எதுவுமே முடியல சார் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அன்னதானம் பண்ணலாம். இவங்க அன்னதானத்துக்காக பணம் எவ்வளோ வேணாலும் விரயம் பண்ணாலும் இவங்களுக்கு திரும்ப ரிட்டன் வந்துடும். இவங்க அதுவும் அன்னதானம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மெயினாக அந்த சிவன் ஆலயங்களில் பண்ணாலும் சரி, இல்லை இவங்க சொந்தக்காரங்கள் அங்காளி பங்கல் வந்து அடிக்கடி கொஞ்சம் தகராறுலேயே வரும். ஏன்னா அந்த 7ஆம் இடம் சனி பகவானோட வீடாக வரனால இவங்க எல்லாமே குலதெய்வ கோயில் அடிக்கடி பிரார்த்தனை பண்ணி ஒரு வருஷத்தில் 2 தடவையாவது இவங்க அன்னதானம் பண்ணிட்டாங்கன்னா, ஈவன் நான்வெஜ் இந்த படையல் கறி படையல் சோறு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்கன்னா இவங்களுக்கு அந்த 12ஆம் இடம் ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். 12ஆம் இடம் சார்ந்த நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இது அப்படியே கொஞ்சம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன் எதுவும் செய்யணும்னா 12ஆம் இடம் சார்ந்த கெட்ட விஷயங்களும் சிலதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அது நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னத்துக்கு சிம்மம் 12ஆம் இடம் சூரியனாக வருது.
ஸோ அப்பானால் பெருசாக இவங்களுக்கு பெருசாக எந்த விதமான யூஸும் இருக்காது. பட் இருந்தாலும் அப்பாவை நீங்கள் மதிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அவருக்கு தேவைகள் என்ன இருக்கோ எல்லாமே கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா அப்பா மூலியமாக தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால் அப்பாவை வந்துட்டு உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ அவருக்குண்டான வேலைகள் செய்யுங்க. அதே மாதிரி அரசு அதிகாரம் அமைப்பில் இருக்கவங்ககிட்ட வந்துட்டு தேவையில்லாமல் பகச்சிக்க வேணாம். இவனா இவங்க புத்திசாலி, எனக்கெல்லாம் தெரியும் போடா நீ என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன இருக்குதோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அது வழியிலே போயிட்டு இவன் அங்கே கொஞ்சம் ட்ரபுளும் உருவாகும். ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து அதி நண்பராக கருதுவார் சூரியன். பட் சூரியன் அப்படி கருத மாட்டார், அவனையும் ஒரு வேலைக்காரன மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார். ஸோ அப்போ என்ன பண்ணுவார், கொஞ்சம் வந்துட்டு டென்ஷன் விட வைப்பார். அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மூவ் பண்ணி தான் ஆகணும். பொலிட்டிஷியன் சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் இவங்க செல்லும்போது இவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டிஎம்கே ஜெயிச்சப்போ பிரசாந்த் கிஷோருங்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் பணம் வாங்கி தான் பண்ணார். பட் அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாருங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறப்போ இவருக்கு பிஸ்னஸ் வைக்கிலையும் பணம் வரும், பெரிய லெவலில் ஃபெமிலியரும் ஆவாங்க. ஸோ அரசியல் அதிகார வர்க்கம், தந்தை, இவங்களுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்துட்டு சிவன் கோயிலுக்கு உண்டான அந்த என்ன சொல்லுவாங்கன்னா எண்ணெயெல்லாம் வாங்கி கொடுக்குறது இவங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அந்த 6ஆம் இடம் வந்துட்டு இவருக்கு சனிவான் வீடாக வர்றதுனால அந்த எண்ணெய் வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்ல விசேஷமாக வரும். அடுத்தது துலாம். துலாமுக்கு எடுத்திங்கன்னா இதுவே வந்து புதனுக்கு 2 வீடாக வந்துடும். ஸோ துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9, 12 கூடியவராக வர்றார். அப்போது துலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, புதனோட வீடாக வரனால இந்த வசன கருத்தாக படம் எழுதுவாங்க, மீடியாலெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் புதனோட இதுக்குள்ளே வந்துடுவாங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை ஒரு ரிலேட்டிவோ யாரோ ஒருத்தர் அவர் வந்து மீடியா ஃபீல்டில் இருக்கார், கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறப்போ உங்களுக்கு 12ஆம் இடம் என்ன புதன். அந்த புதனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அப்படி வரும்போது நீங்கள் யாருக்கு உதவி பண்ணீங்களோ அவங்க மூலியமாகவே உங்களுக்கு மறுபடியும் அது ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிடும். நண்பன்டா நான் உன்னை கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன், நீ என்னை காப்பாற்றல நான் உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன்.
ம்.
ஏன்னா சுக்கிரனும் புதனும் அதிநட்பு. கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற உதவி அப்படியே ஒரு ரிட்டர்ன் ஆகும். இதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குமாஸ்தா, அக்கௌண்டன்ட்டு, சேல்ஸ்மேனு, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்க இவங்கெல்லாம் வருவாங்க. ஸோ இவங்களுக்கு உண்டான தேவைகள் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும், சடனாக உருவாகும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறது கூட எனக்கு கொஞ்சம் பணம் செலவு பண்ணடா, காசு இல்லடா, வீட்டில் போக குழந்தைங்க இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க, வாங்கி கொடுக்கணும். உண்மையில அந்த கட்டத்தில் அவர் பணம் இருக்காது. ஸோ அப்போ அவருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறப்போ, ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுறப்போ கண்டிப்பாக நமக்குண்டான விஷயங்கள் வந்துட்டு அந்த 12ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லாமே செட் ஆகிடும். இல்லை மெயினாக நிறைய பேர் இந்த கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து கட்சியெல்லாம் மீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த காதல் காமம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். துலாமில் வந்துட்டு ராகுவோட வீடாக இருக்கிறனால. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல வக்கீல் மூலியமாகவே இவங்களுக்கு ஒரு சொல்யூஷன்ஸுங்கிறதும் கிடைக்க ஆரம்பிச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே 12ஆம் இடம் வந்து சுக்கிரன் வீடாக வரும். ஆப்போசிட் சைடு அப்படியே 7ஆம் வீடு வந்துட்டு அவரும் சுக்கிரன் தான். ஸோ இங்கே 7, 12 கூடிய வர சுக்கிரன் வர்றதுனால இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதுவே கலைத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டான்ஸில் இருப்பாங்க பார்த்திங்கன்னா, டான்ஸு சிங்கர்ஸு இவங்கெல்லாம் இருப்பாங்க, ஸ்டார்டிங்கில் உள்ள இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு இவங்க வந்து மறைமுகமாக வந்துட்டு உதவி பண்ணணும். எப்படி உதவி பண்ணணும்னா, இப்போ நம்ம உன்னிடத்தில் நிலை கொடுத்து வந்து கார்த்திக் வந்துட்டு ஒரு மியூசிக் டைரக்டர் சான்ஸ் கேட்டு ரோஜாக்காக அங்கங்கேயும் அலைஞ்சு இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் இவங்க தெரியாமலே பண்ணும்போது கடைசியில் கார்த்திக் சாருக்கு எப்படி ஒரு ஃபைனலாக ஒரு அவுட்புட் கிடச்சதோ அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு அவுட்புட் கிடச்சி. ஏன்னா இவங்களுக்கு நிறைய கஷ்டங்களை சந்திப்பாங்க. விருச்சிகம் வந்து பிரச்சனையை உருவாக்கிக்காது, அவங்களுக்கு தேடிய பிரச்சனை வரும். ஏன்னா அவங்க அதுக்குள்ளே போய் மாட்டுவாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான விஷயங்கள், ஒரு பெண்ணுக்கு தேவையான விஷயங்கள் எப்போ அவங்களுக்கு பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்களுக்காக கொஞ்சம் தன்னை தியாகம் செஞ்சு உழைக்க ஆரம்பிக்கிறாங்களோ, அப்போ இவங்களுக்கு இந்த 12ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக போனாலும் எண்டிங் வந்து சூப்பராக இருக்கும் இவங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனுசு வீட்டுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நேர் 7ஆம் இடம் வந்துட்டு புதன் வந்துடும். 12ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே விருச்சிக வீடாக வரும். இவங்களுக்கும் அதே மாதிரி சம்சாரத்தினாலேயும் கணவனாலேயும் கொஞ்சம் சில பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வருவாங்க. ஏன்னா இவங்க வந்து எல்லாமே கரெக்டாக நடக்கணும், காசு விஷயத்தில் சரியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. பட் ஆப்போசிட்டில் வந்து அப்படியெல்லாம் கிடையாது, வாழ்க்கையை வாழ்வதற்கு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு நேரம் 5ஆம் இடமும் செவ்வாயும் வர்றாரு. ஸோ குடும்பத்துக்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வரும், அதுவும் குழந்தைங்களால பிரச்சனை வரும். ஏன்னா குழந்தை ஒன்று கேட்கும், இவங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணணும்னா 5ஆம் இடம் வந்து குழந்தைகள் அப்படிங்கிறது ஒன்று உருவாகும். புத்திரஸ்தானம், மந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அனாதை குழந்தைகள் இருக்கிற இடத்துக்குள்ள போயிட்டு இவங்க வந்துட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே செஞ்சுட்டு வரணும். ஏன்னா இது வந்து காலபுருஷனோட முதல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேதுவோட நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா யாரும் கைவிடப்பட்ட பிள்ளைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களெல்லாம் போய் பார்த்துக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. அவங்களுக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ அப்போ இந்த 12ஆம் இடம் வந்து காலபுருஷனோட 8ஆம் இடங்கனால திடீர் அதிர்ஷ்டம், புதையல் யோகம், வெளிநாட்டு வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலம் ஜீவிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் இருந்துட்டு இந்த மாதிரி ஆர்கனைசேஷன், ட்ரஸ்ட்டு இந்த மாதிரி நடத்திட்டு நிறைய ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எவ்வளோ வருது யாருலாம் தெரியாது, அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும் பணம், எங்கெங்கேயோ கொடுத்து செலவு பண்ணிப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த இதுக்குள்ளே வந்துடுவாங்க, தனுசு வீடாக வருவாங்க. ஏன்னா தனுசு வந்து பார்த்திங்கன்னா கௌரவத்துக்காகவும் புகழுக்கும் அந்தஸ்துக்கும் கொஞ்சம் மயங்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்காக கொடுக்குறது பெருமையாக பண்ணி அதை விளம்பரம் பண்ணிக்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப இஷ்டம். தாராளமாக இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்டான பேரும் புகழும் கிடைக்கும், நல்ல விஷயமும் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவோட வீடாக வர்றார். 3ஆம் இடம் வந்துட்டு குரு, 12ஆம் இடம் குருவோட வீடு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ரிமோனி சைட்டு, இந்த காதல் கல்யாணம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பஞ்சாயத்தில் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க நண்பர்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா இவங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், பட் ஆனால் அதுதான் ரியாலிட்டி. ஏன்னா சனி பகவான்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நின்று ஃபேஸ் பண்ணலாம். நண்பனுக்காக அடி வாங்கிட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கிற கேங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வருவாங்க, இந்த மகர லக்னத்துக்குள்ளே வருவாங்க. அவங்க வந்து நண்பர்களுக்காகவே நிறைய வேலை செய்வாங்க, அவங்களே கொஞ்சம் கஷ்டப்படவும் செய்வாங்க. ஸோ அவங்க நண்பர்களுக்காக எவ்வளோ எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்களோ அவ்வளோ அவ்வளோ இவங்களுக்கு வந்துட்டு பெனிஃபிட்டுங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி பெனிஃபிட் வரும்னா அந்த நண்பர்களாலேயே வந்துட்டு இவங்களோட நண்பர்கள் குடும்பம் மூலியமாகவே இவங்களுக்கு ஈவன் கல்யாணமே கூட அந்த நண்பர்கள் தான் இவங்களுக்கு பண்ணி வைப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க, ஏன்னா மகரத்துக்கு கல்யாணம் நடக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நண்பர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மகரம் 12வது வீடாக வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த 12ஆம் வீட்டுக்கு சனிமணி இப்போ நண்பர்கள் சொன்னாங்களா, இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தனிமை விரும்பியாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு உண்டான தேவைகள் எல்லாமே நிறைவேற்றுறதுக்கு ஒரே ஒரு வீடு இந்த சனிமனோட மகர வீடு மட்டும்தான். இவங்க என்ன பண்ணணும்னா வந்துட்டு உழைக்கின்ற மக்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ, நார்மலாக ஒரு குப்பை பொறுக்கிறவங்களிருந்து ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறவங்கலேருந்து ஒரு சலூன் கடையில் அந்த முடி தள்ளுற பொறுக்கிறவங்கலேருந்து இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து இவங்க இறங்கி செய்கிறப்போ இவங்க பெருசாக பேச மாட்டாங்க. எப்போவுமே கொஞ்சம் தனி விரும்பியாக இருக்கனால இவங்க கூடலாம் கொஞ்சம் பேச ஆரம்பித்தாங்கன்னா அவங்களோட வாழ்வியல் யதார்த்த சிக்கல்களாக புரிஞ்சுக்குவாங்க. அதை புரிஞ்சுட்டு நடக்கிறப்போ இவங்களுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். இவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. ஏன்னா இந்த தனிமை விரும்பியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வரும்போது வாழ்க்கையோட அடுத்த கட்டம் என்ன, நாம் ஏன் இங்கே பிறந்தோம், என்ன பண்ணோம், ஏன்னா அது காலபுருஷனோட 10வது வீடு. ஸோ நம்ம ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கரெக்டாக ஒரு கைட்லைனில் போவாங்க. இவங்களுக்கு வேலை பெருசாக செட்டாக அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் நிறைய போராட்டங்கள் எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த கும்பத்துக்கு. இப்போ மெயினாக ஜென்ம சனி வேறு ஓடிட்டு இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது மாதிரி 12 லக்ன பீப்புளுக்கு இவங்க இப்படி பண்ணணும். பண்ணாங்கன்னா இவங்க லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ 12ஆம் இடத்துல கிரகங்கள் வந்து எல்லா கிரகங்களுமே பலன்களை மட்டும் கொடுக்குமா, இல்லை பாதகத்தை கொடுக்குமா? இல்லை எந்த கிரகம் பலனை கொடுக்கும், இல்லைன்னா எந்த கிரகம் பாதகத்தை கொடுக்கும்?
பொதுவாக எல்லா கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்தோட லக்னத்துக்கு தகுந்த ஆதிபத்தியம் காரகத்துவம் வந்துட்டு கண்டிப்பாக கொடுக்க ஆரம்பிக்கும். பட் அந்த கிரகம் வந்துட்டு எந்த இடத்துல பொசிஷனிங் ஆயிருக்குங்கிறத பொறுத்து அதிலோட ஆதிபத்தியம் குறைச்சி கொடுக்குமா இல்லை காரகத்துவம் குறைச்சி கொடுக்குமாங்கிறத பார்க்கணும். மெயினாக வந்து காரகத்துவம் வேணால் கொஞ்சம் குறைச்சி கொடுக்குமே தவிர ஆதிபத்தியம் பெருசாக விட்டு கொடுக்காது. அது அதுக்கு உண்டான என்ன விஷயமோ அதை கண்டிப்பாக கொடுத்தாகும். அதனால தான் நான் அந்த ஃபஸ்ட் இதில் நான் இதெல்லாம் சொல்லிட்டே வந்தேன், இதெல்லாம் நடந்து கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இப்போ முதல்ல சொன்னது எதுவுமே மிஸ் பண்ணிடவே கூடாது. எப்போவுமே நீங்கள் ரெகுலராகவே செய்ய வேண்டிய விஷயம். மற்ற விஷயங்கள் என்னென்னா காரகத்துவங்கிறப்போ இப்போ நான் சொன்னேன் இல்லைங்க, சில விஷயங்கள் உள்ளுக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது, அதை செய்கிற மெத்தட் மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டே போகிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு அந்த மேஷ வீடு ஃபஸ்ட்டு வீடு நம்ம எடுத்துப்போ வந்து பார்த்திங்கன்னா குருவோட வீடாக இருந்தது, 9, 12 கூடிய வீடாக இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவே வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு அப்படியே மகரத்தில் போய் நீசம் ஆகிட்டார். ஓகேங்களா? இப்போ அவருக்கே கொஞ்சம் பணம் பற்றாக்குறைன்னு வச்சுக்கோங்க, அவரால் ஹெல்ப் பண்ண முடியாது, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், இவர் வந்துக்கிட்டு அந்த ஸ்கூல் காலேஜில் வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் கடை இல்லாட்டி வேறு ஏதாவது இருந்ததுன்னா அங்கே ஸ்டூடெண்ட்ஸுக்கு யாரோ ஒருத்தருக்கு வந்துட்டு இவர் சின்ன லெவல்லையாவது ஒரு ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு என்ன காசு செலவாகுதோ அந்த காசுக்கு கொடுக்கலாம். அது ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய்க்குள்ளே மாதத்தில் ஏதோ ஒரு டைமில் கொடுக்கலாம். இல்லை அவங்களுக்கு உண்டான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் என்ன இருக்குதோ அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம வந்து மாறிட்டே போகலாம். அதே மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு இன்னொரு வீடு 12ஆம் வீடுன்னு சொல்லி இருக்குது, குருவோட வீடு. இப்போ இதுவே கொஞ்சம் நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் கல்யாணம் ஆகிருக்கும், ஹனிமூன் போயிருக்க மாட்டாங்க. ஹனிமூன் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வசதிகள் இருக்காது. ஸோ அவங்களுக்கு ஒரு ஊட்டிக்கு ஒரு 3 நாள் டிக்கெட் எடுத்து கொடுத்து சந்தோஷமாக போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கலாம். இது வந்து யாரை செய்யலாம் அப்படின்னா இப்போ அந்த மேஷ லக்ன ராசியில் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்திலே வந்துட்டு ஒரு அண்ணன் இருப்பார், தம்பி கல்யாணம் நடந்திருக்கும். ஸோ செவ்வாய் வந்து சகோதரக்காரன், தம்பி நல்லா சந்தோஷமாக இருக்கணும், போயிட்டு வாப்பா, தாராளமாக பண்ணலாம்.
குடும்பத்தில் உள்ளவங்களுக்கே பண்ணலாம். ஒருவேளை குடும்பத்தில் இல்லை அப்படின்னா நண்பர்களுக்கோ இல்லை மற்ற பக்கத்தில் உள்ளவங்களுக்கு யாருக்கு வேணாலும் பண்ணலாம்.
நண்பர்களுக்கு பண்ணலாம், தாராளமாக நண்பர்களுக்கும் பண்ணலாம்.
ம்
அவங்கள உறவுக்குள்ளே பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா கடக வீடு, அங்கே தான் வந்து செவ்வாய் நீச்சமாவார். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு சொந்தங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்தாகணும். ஏன்னா இவர் வெளியில் பண்ணுறப்போ தேவையில்லாமல் வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை ஆகிடும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்துட்டு, ஏன்னா கூட பிறந்த தம்பிக்கு வந்து எங்கள் அண்ணன் எனக்கு ஒன்றுமே செய்யலடா அப்படின்னு நம்ம வெளியில் போய் பற்ற வச்சிருவோம்.
ம்
ஸோ அதுக்கு பதிலாக உள்ளுக்குள்ளே இருக்கணும் முதல்ல நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் இருக்கவங்க பண்ணலாம். சப்போஸ் எனக்கு அண்ணன் தம்பி இல்லை சார், சிஸ்டர் இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே அடுத்த சர்க்கிள் லெவலில் யார் வராங்களோ, சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் அந்த மாதிரி வரப்போ அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணலாம்.
சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இப்படி. ம்
எனக்கு நிறைய பேருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே இல்லை. கல்யாணம் பண்ணுறப்போ செலவு வந்துட்டு ஏக்கத்துக்கு செலவு பண்ணிடுறாங்க. நிறைய நம்ம டிவி டாக் ஷோவில் கூட பார்த்துருப்போம், 2 லட்ச ரூபா ஆல்பம் போட்டேன் சார், ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணி இப்போ எங்களுக்கு ஹனிமூன் கூட கூப்பிட்டு போகல சார்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம மைன்யூட்டாக கவனிச்சோன்னா அந்த விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே போகலாம் ஒவ்வொரு இடத்துக்கும்.
இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுறது எதற்காக பண்ணணும்? இப்போ 12ஆம் இடத்துல இந்த விரயங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது என்ன காரணத்தினால அது ஏற்படுது, எதற்காக அதை பண்ணணும், இதை பண்ணது மூலமாக என்ன நமக்கு பலன் கிடைக்கும்?
சார் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கிறீங்க, சரிங்களா? சம்பாதிச்ச பணத்தை சேவிங்ஸ் பண்ணிட்டே வரீங்க, நீங்கள் கொஞ்சமாக அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. பட் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது உங்களுக்கு எப்போ வரும்? நீங்கள் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தும் போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று வரும், சரிங்களா? அது நம்ம அம்மா அப்பாவை கூட இருக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளுடைய பிரதர்ஸ் கூட பிறந்தவங்க, இவங்களையெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப்பில், அதுக்கப்புறம் நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த குரு, அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கைக்கு உண்டான வழிகாட்டி, இவங்க எல்லாமே நம்ம வாழ்க்கையை வந்துட்டு நம்ம கூட எப்போவுமே ரோல் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் காசை செலவு பண்ணுறப்போ அது உங்களுக்கு நல்லதாக வந்து முடியும். நான் எதுவுமே செலவு பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது சார்ந்த கெட்ட விஷயங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ மேஷ லக்னத்துக்கு நேர் 8ஆம் வீடு, நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு கொஸ்டின் கேட்டீங்க 6 8 12 அப்படின்ட்டு. அப்போ நேர் 8ஆம் வீடு என்ன ஆகும்னா, அந்த இடம் வந்துட்டு அன்னசரி நம்ம ஏதோ ஒரு இடத்துல போயிட்டுருப்போம், நமக்கு உண்டான பேட் டைம் ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் அனாவசியமாக போயிட்டு யாரோ ஒருத்தர் மேலே சும்மா தெரியாமல் அடிச்சிருப்போம், பெருசாக அடிபடப்பட்டிருக்காது, அவனுக்கு போய் 2 லட்ச ரூபா பணம் சொல்கிற மாதிரி வந்துட்டு ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, இது சரி பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணணும், சர்ஜரிக்கு 1 லட்ச ரூபா, அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் ரெடி ஆகணும், அதுக்கு ஒரு 1 லட்ச ரூபா அப்படின்னு கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த 2 லட்ச ரூபாய் நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கே ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருந்திருப்பீங்க, நீங்களே இன்கேஸ் அவங்க கூட ஜாலியாக டூர் கூட போயிருந்துருக்கலாம், சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்ணலாம்லாட்டி அப்புறம் அந்த காசு அடுத்தவங்களுக்கு வந்துட்டு அனாமத்தாக விரயமாயிடும், கிரையமும் ஆகாது, அப்படியே போனது தான். அது நிறைய பேர் வந்துட்டு அந்த சுயநலத்தன்மையிலே இருக்கிறனால தான் எதுவுமே நமக்கு வந்துட்டு ரிட்டர்ன் எடுக்கிறதே இல்லை. கொஞ்சம் நம்ம பணம் கொடுத்தாகணும், கொடுத்தா தான், ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறோம், அதில் ஒரு 20% நம்ம வெளியில் போய் கொடுத்தா தான் நமக்கு வந்துட்டு ஒரு 80% அடுத்து வேறு வழியில் ரிட்டர்ன் வரும். நம்மளே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க 80% வெளியே போயிடும். 80ல் கூட பாருங்க 8 இருக்குது. ஸோ அந்த 8ஆம் இடம் ரொம்ப பெரிய வேலை செய்யும். அதுக்கப்புறம் இன்னொன்று கேட்டிங்க, 6ஆம் இடம் கேட்டிருந்தீங்க. இது சப்போஸ் இப்போ அந்த மொமெண்ட்டில் 2 லட்ச ரூபாய் இல்லை அப்படின்னா அந்த 2 லட்ச ரூபாய் நீங்கள் கடன் வாங்கி தான் கொடுத்தாகணும். அப்போ 6ஆம் இடம் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு செயல்பட ஆரம்பிச்சிடும். ஸோ 12ஆம் இடம் வந்துட்டு ஒரு நல்ல இடம்.
அந்த 6ஆம் இடமும் இப்போ 8ஆம் இடமும் 12ஆம் இடம்ல இன்னொரு பேடு விஷயம் என்னென்னா, அந்த 6ஆம் இடம் சரியாக கடனை வாங்கி கட்டலன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம கோர்ட்டில் போட்டு கேஸை போட்டு ஜெயிலில் உள்ளத்தணும். 12ஆம் இடம் ஜெயில் தண்டனையும் கூட தான் நடக்கும். ஃபாரின் போகிறது மட்டும் இல்லை, தலைமறைவு வாழ்க்கை, ஜெயில் தண்டனை, இது எல்லாமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக எவ்வளோ எவ்வளோ நல்லது பண்ணீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக வர ஆரம்பிக்கும். அதாவது தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ தர்மத்துக்கு வந்துட்டு 12ஆம் இடமா குரு, காலபுருஷனோட 12ஆம் வீடு குரு. குரு தான் வந்து பார்த்திங்கன்னா மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமாகறார். செலவு பண்ணு, சுக்கிரனா செலவு பண்ணணும், பண்ணால் தான் சுக்கிரன், இல்லாட்டி சுக்கிரன் ஒத்துக்கவே மாட்டார், உங்களுக்கு வரையும் வச்சிருவார். ஏன்னா 2ஆம் இடம் குடும்பம், காலபுருஷனோட 2வது வீடு குடும்ப ஸ்தானம் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக குடும்பத்தினாலே விரயம் பண்ண வச்சிருவார். ஸோ அதனால் விரயம் பண்ணணும், பண்ணால் தான் நல்லது.
இந்த விரயம் அப்படிங்கிறது ஏற்கனவே உள்ள அந்த கர்மா சம்பந்தமான விஷயமா அந்த விரயம்?
கண்டிப்பாக நடக்கும்.
ம்
கர்மா சம்மந்தப்பட்ட விரயமும் உங்களுக்கு அது நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஒருத்தருக்கு மேஷ லக்னம் மேஷ ராசி ரெண்டுமே வந்துட்டு அவர் இதாக இருந்தாருன்னா அவருக்கு இப்போ சனி தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மிடில் ஏஜ் தாண்டி வர மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அப்போ அந்த மொமெண்ட்டில் வந்துட்டு அவர் அந்த நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு செலவு பண்ணாமல் விட்டுட்டாருன்னா கரெக்டாக கர்மா வழியில் கரெக்டாக அதெல்லாம் அந்த பிரச்சனையை சந்திப்பார். இத்தனைக்கும் 10 11 ரெண்டு நல்ல ஸ்தானத்துக்கு கூடியவர் தான். ஆனால் 10ஆம் இடம் வந்து கர்மா, 11ஆம் இடம் வந்துட்டு லாபம், அட் the same time நஷ்டம், ரெண்டுமே கணக்கு இருக்குது அதில், சரிங்களா?
ம்
நீங்கள் நல்லது செய்யும்போது லாபமாகவும் கெட்டது செய்யும்போது பாதகமாகவும் வரும். ஏன்னா சர வீட்டுக்கு வந்துட்டு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். ஸோ யாருக்கெல்லாம் நீங்கள் செய்யாமல் விட்டீங்களோ அவங்க மூலியமாகவே நீங்கள் வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ யார் மூலியமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 5ஆம் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர் ஆப்போசிட் வீடு 11ஆம் வீடு வரும். உங்கள் குழந்தைங்களாலே பிரச்சனை வந்து நீங்கள் தனித்து விடப்படுவீர்கள் அப்படின்னு வரும். மேஷ லக்னத்துக்கு மேஷ ராசிக்கு வந்துட்டு குழந்தைகளால் ஒரு வயதான காலத்துக்கு அப்புறம் நீங்கள் தனித்து விடப்படக்கூடிய விதி கண்டிப்பாக வந்து வந்துடும். அது நடக்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். பட் அப்போ நம்ம யோசிச்சு புண்ணியம் இல்லையே, ஸ்டார்டிங்லேயே அது கொடுத்தா தான் நமக்கு தூக்கம் வராது அப்படின்னு ஒரு படத்தில் டைலாக் வரும். ஸோ கொடுக்க கொடுக்க தான் நமக்கும் நிம்மதியாக தூக்கமும் வரும். ஏன்னா 12ஆம் இடம் வந்துட்டு நல்ல ஒரு விஷயம். இப்போ கொஞ்சம் அப்படியே மாற்றி வச்சு பாருங்கள். புதுசாக கல்யாணம் ஆகுது உங்களுக்கு, சரிங்களா? மாமனார் இருக்காங்க, மாமனார் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு, ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு உங்கள் கை காசை போட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் சூப்பராக இருக்குமா இருக்காதா? லைஃப் சார் என் புருஷன் எவ்வளோ நல்லவர், என் அப்பாவுக்காக எவ்வளோ செலவு செய்கிறார், வாழ்க்கை நல்லா இருக்குமா? ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் அப்படியே இனி அடுத்த ஸ்டெப்பு வரும். இப்போ உங்கள் கல்யாணமாகி அந்த சந்தோஷத்தில் ஒரு குழந்தைகள் உருவாகுது. அந்த குழந்தைகளுக்காக நம்ம வந்து பணம் விரயம் பண்ணுறோம். அப்போ வந்துட்டு அப்பா நம்ம அப்பா நமக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாரு, நம்ம அப்பாவை நம்மளும் நல்லா இதே மாதிரி சந்தோஷமாக வச்சுக்கோ, அந்த குழந்தை நினைக்குமா? இப்படி அப்படியே அடுத்த கட்டத்துக்கு போவோம். நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் இருப்பாங்க, கஷ்டப்படுறப்பெல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கடைக்குட்டி சிங்கம் படம் நம்ம சொல்லலாம். அவங்க கார்த்தி வந்து எல்லாத்துக்கும் சிஸ்டர்ஸுக்கு பிரதர்ஸுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பார், கணக்கெல்லாம் போயிட்டே இருப்பார். ஆனால் அப்படி அவ்வளோ செஞ்சும் கடைசியில் அவருக்கு ஒரு நல்லது செய்கிறப்போ அந்த கர்மா வந்து கரெக்டாக வந்து நிற்கும். ஏன்னா அவருக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறது கூட பல பஞ்சாயத்தில் ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் முடிவாகும். ஆனால் அவர் செஞ்ச நல்லது கடைசியில் அவரை காப்பாற்றிடும்.
ஸோ இது வந்து பிரதர் ஃபேமிலிக்குள்ளே இப்படி வரும். அடுத்த ஒரு கட்டம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் வந்துட்டு வருவாங்க. நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த நாடோடிகள் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணால் கல்யாணம் பண்ணி சேர்த்து வைக்கணும்னு சொன்னாங்க. உயிரை கொடுத்து காப்பாற்றி சேர்த்து வைப்பான். அந்த மகர லக்னத்துக்கு செம்மையாக ஒரு சூட்டப்பான ஒரு விஷயம் அது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இது வரும். கண்டிப்பாக கர்மாவுக்காக சில விஷயங்கள் வழிநடத்தி கொண்டு போகும். அந்த ஆனந்த பர்டிகுலர் தசாபுத்தி வரணும். மெயினாக 12ஆம் இடம் சார்ந்த தசாபுத்தி வரப்போ அது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
இந்த 12ஆம் இடத்துக்கு இந்த கிரகம் பார்க்குறப்போ இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு அப்படி ஏதாவது இருக்கா? சனி கிரகம் பார்க்கணும், செவ்வாய் கிரகம் பார்க்கணும் அப்படிங்கிறப்போ
12ஆம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா சுபகிரகங்கள் பார்க்குறப்போ ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இப்போது அதே மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா 8ல் உட்காந்துருக்கார். 5ஆம் பார்வையாக வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வீட்டை பார்ப்பார், அவர் வீட்டை அவரே பார்ப்பார். இது ரொம்ப அற்புதமான விஷயம். குரு வந்து 8ல் போய் மறையிற நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா குரு வந்து உட்காந்துருக்கிறது அதே நட்பு வீட்டில். அவர் நட்பு வீட்டில் உட்காந்து 5ஆம் பார்வையை 12ஆம் வீட்டை பார்க்குறார், 7ஆம் பார்வையை 2ஆம் வீட்டை பார்க்குறார், 9ஆம் பார்வையை 4ஆம் வீட்டை பார்க்குறார், கடக வீட்டை பார்க்குறார். ஸோ 2ஆம் இடம் தனம் குடும்பம் வாக்குஸ்தானம், 4ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா தாயார், ஓகேங்களா. அப்புறம் வண்டி மனை வீடு வாகனம் இது சார்ந்த விஷயங்கள். 12ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா குருவோட வீடு. இவங்களுக்காகவே செலவு பண்ணி சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி கொண்டு போகிறதுக்கு குரு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அவருக்கு. ஏன்னா விருச்சிகத்தில் குரு இருக்கவனா யாரும் ஜெயிச்சிக்க முடியாது. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு பிரச்சனை வந்தாலும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் ரெடியாக நிற்பான். நான் இப்படி போயிட்டுருக்கேன், இந்த இடத்துல விழுந்துட்டேன், அந்த இடத்துல ஒரு குரல் கொடுத்தா 4 பேர் இமீடியட்டாக அடுத்த ஸ்பாட்டில் வந்து நிற்கிறதுக்கு ஆள் எல்லா ஏரியாவிலும் இருப்பாங்க. ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு இடத்துல நின்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு இது சொன்னால் போதும், சட்டு சட்டுன்னு அடுத்த அரை மணி நேரத்தில் எங்கேருந்து யார் வருவாங்கன்னு தெரியாது. ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி டக்குன்னு ரியலைஸ் பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க. அவங்க இடத்து ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் குரு இருப்பார். ஒரு சூப்பர் கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவர் நல்லா செய்வார், மானாவாரியாக செய்வார். சமூகத்துக்கும் சரி மக்களுக்கும் சரி நல்லா காசு விரயம் பண்ணுவார். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்டன் விஜயகாந்த்லாம் எடுத்திங்கன்னா பிரியாணி விருந்து யார் ஆரம்பிச்சதே அவர் தான். அந்த அசைவ சாப்பாடு, இந்த குரு வந்து காலபுருஷனோட செவ்வாயோட வீடு, இதை பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர். கொடுத்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு டைப், நல்லா சிறப்பாக செய்வாங்க இவங்கெல்லாம்.
இந்த 12ஆம் இடத்தை சனி பார்க்குறப்ப என்ன நடக்கும்?
12ஆம் இடத்தை சனி பார்க்குறது அப்படின்னா அந்த 12ஆம் இடம் சார்ந்த சில நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் ரெண்டுமே கெட ஆரம்பிக்கும். இப்போ 12ஆம் இடத்துல வந்து சனி பார்க்குறாரு அப்படின்னா தூக்கம் கெட்டுடும் முதல் திங். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இல்லற சுகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் வந்து பெருசாக இருக்காது. வெளிநாட்டு வாழ்க்கைக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. வீசாக்காக நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க, லேஸில் கிடைக்காது, அலக்கழிக்க வைப்பார். இது கண்டிப்பாக போய்தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கி விடுவார். சரி, அதுவே வந்துட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபர்களோட தொடர்பு இருந்ததுன்னா இது கொஞ்சம் ஈஸியாக நடந்துடும். அப்படி இல்லைன்னா அப்படியே ஜவுமு டைமாக இழுத்துக்கிட்டே போகும். அந்த பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த 10ஆம் பார்வைக்கு ஒரு கூடுதல் பலம் இருக்குது. 3ஆம் பார்வை 7ஆம் பார்வையை விட 10ஆம் பார்வை வந்து பயங்கரமான பலம். ஏன்னா அந்த தொழில் ஸ்தானத்துக்கு தொழில் பார்வை அப்படின்னு மெயினாக அந்த கர்மா ஸ்தானம் நீங்கள் கேட்டிங்கன்னா முதல்ல இந்த கர்மாவோட இது வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதனால் அது சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம ஆசைகளை வந்து அளவாக வச்சுக்கிறது நல்லது. அவர் பார்த்துட்டாருலாம் முடிஞ்சுச்சு. அந்த இடம் சார்ந்த விஷயங்களை வந்துட்டு நம்ம பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது. பண்ணால் தேவையில்லாமல் வந்துட்டு விரையம் ஆகிட்டே தான் இருந்தோட ரிட்டன் வராது அது.
அது அவ்வளோதான். என்ன சொல்கிறது, ஆற்றுல போட்ட மண்ணு மாதிரி தான், அப்படியே போயிடும்.
இன்றைக்கி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு 12ஆம் இடம் பற்றிய பல்வேறு விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.